இது அப்போ தீபோ பவா அப்படின்ற நிகழ்ச்சி. முதற்கண் பிரம்மர்ஷி பிதா மகா பத்ரிஜி அவர்களுக்கு என்னோட பணிவார்ந்த வணக்கத்தையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு நாம வந்து பத்ரிஜியோட அற்புதமான ஒரு தலைப்பு வந்து நாம பார்க்க போறோம். ஆஹ் அது என்னன்னா தியானத்தின் பலன்கள். தியானத்தால எத்தனை எத்தனை பலன்கள் இருக்கு அப்படின்னு நம்ம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். ரொம்ப விரிவாக விசேஷமாக நிறைய விஷயங்கள் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்கலாம். அடுத்த பலன் பார்க்கும்போது ஸ்டூடெண்ட்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு தேவையான விஷயங்கள் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ மாணவர்கள் தியானம் செய்யும்போது அவங்களுக்கு தேவையானது என்ன? கான்சன்ட்ரேஷன், மெமரி பவர், இது எல்லாமே. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு சிறப்பாக வரும். இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிளாஸ்ல இருக்காங்க. கிளாஸ்ல இருக்கும்போது அவங்களோட மனம் அப்படின்றது அந்த பாடத்துல கான்சென்ட்ரேட் பண்ணணும். அங்கே கான்சென்ட்ரேட் பண்ணாம வீட்டில் யாரோ திட்டினாங்க, அம்மா திட்டினாங்க, அப்பா திட்டினாங்க அப்படின்னு யோசிக்கும் போது இங்க பாடங்கள் எல்லாமே மிஸ் ஆயிடுது. அந்த ஒரு நிலை மனம் வந்து ஆஹ் சூன்யத்துல இருக்கணும். அவங்களுக்கு மனம் காலியா இருக்கும்போது தான் ஆஹ் ஆசிரியர்கள் வந்து சொல்றது அவங்களுக்கு நல்லா வந்து கேட்க முடியும். இப்போ மனம் அப்படின்றது காலியா இருக்கணும் அப்படின்னும் போது அந்த எம்டினஸ் எப்படி வரும்? இப்போ நார்மலா ஒரு கிளாஸ்ல அந்த கிளாஸ் காலியா இருந்தாதான் நமக்கு எது வேணாலும் அதுல ஊத்த முடியும். ஆல்ரெடி அதுல ஏதோ ஒரு சப்ஸ்டன்ஸ் இருக்குன்னா அதுல நம்ம எதுவும் ஊத்த முடியாது. அதே மாதிரி இந்த மனம் கூட மனசுல ஏதோ ஒரு எண்ணங்கள் ஓடிக்கிட்டு இருக்குன்னா பாடங்களை கவனிக்க முடியாது. அந்த மனம் அப்படின்றது அந்த எண்ணமற்ற நிலைக்கு வரணும்னா கொஞ்ச நேரம் தியானம் செய்யும் போது எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் மனம் அப்படின்றது அது காலி ஆயிடும். அப்போ அந்த கிளாஸ்ல உட்காரும்போது சொன்ன பாடங்கள் வந்து சரியாக அவங்களால கேட்க முடியும். இன்னும் அந்த பாடங்கள் கேட்ட பிறகு நம்ம வீட்டுக்கு போன அப்புறமா ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே இன்னைக்கு என்ன சொன்னாங்க, என்ன பாடங்கள் சொன்னாங்க, திரும்ப அதை ரீகால் பண்ணி அதை வந்து ஞாபகப்படுத்திக்கணும். அப்படி பண்ணும்போது தான் அவங்களுக்கு அந்த பாடங்கள் வந்து அழகா புரியும், சிறப்பான மார்க்ஸ் அப்படின்றது வரும். இப்போ இந்த கான்சென்ட்ரேஷன் வரணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி தியானம் தான். தியானத்துல நம்ம வந்து உட்கார்ந்த இப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து நிறைய நேரம் தேவையில்லை. அவங்க பத்து நிமிஷமோ இல்லை பதினஞ்சு நிமிஷமோ அவங்க தியானம் செஞ்சாலே அவங்க மனம் வந்து காலி ஆகுது. இந்த மனம் காலி ஆகும்போது படிக்கிற நேரம் அப்படின்றது கொஞ்ச நேரத்திலேயே சப்ஜெக்ட் வந்து ரொம்ப அழகா படிக்க முடியும். ஒரு வாட்டி படிச்சாலே அது வந்து நல்ல அந்த ஞாபக சக்தியால அது நல்லா வந்து ஞாபகம் இருக்கும். எந்த ஒரு பரீட்சை ஆனாலும் எந்த பயம் இல்லாம நம்ம படிச்ச விஷயங்கள் சரியா ஞாபகம் வச்சுக்கிட்டு நல்லா எழுத முடியும். அதனால இந்த ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் தியானம் அப்படின்றது ரொம்பவே வந்து உபயோகமா இருக்கு. மெமரி பவர், கான்சன்ட்ரேஷன், ஒவ்வொரு ஸ்கில்ஸும் வந்து இன்னும் நல்லா அற்புதமாக அவங்க செய்கிறதுக்கு இந்த தியான சக்தி வந்து ரொம்பவே அவங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்குது. இப்போது ஸ்டூடெண்ட்ஸ் அப்படின்னும் போது அவங்க ஏன் ஸ்கூல்ஸ் காலேஜஸ் போகிறாங்கன்னா அந்த பாடங்களை சிறப்பாக படிக்கணும். இப்போ படிக்க ஏதோ ஒன்று போகிற டைம் பாஸ்க்கு போகிறேன், நான் வந்து மு இந்த வருஷம் முடிச்சுட்டா போதும், பாஸ் பண்ணிட்டா போதும் அப்படின்னு நினைக்கக்கூடாது. ஒவ்வொருத்தரும் சரியாக அந்த கொடுத்த பாடங்களை சிறப்பாக படிக்கணும். அவங்க சிறப்பாக படிக்கும்போது தான் அவங்களோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதனால் தியானம் செஞ்சுட்டு ஒவ்வொருத்தரும் எந்த ஒரு விஷயம் புரியலனாலும் மாணவர்கள் ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ தியானம் செஞ்சுட்டு அந்த சப்ஜெக்ட்ஸ் படிக்கும்போது ரொம்பவே அற்புதமாக அவங்களுக்கு புரியும். அதனால் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் இந்த தியானம் ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த லாபம் என்னன்னு பார்க்கும்போது இன்டர்வியூ. நிறைய பேர் வந்து வேலைகளுக்காக அந்த இன்டர்வியூக்கு போகிறாங்க. இன்டர்வியூ போகிற இடத்துல நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே நம்ம உட்கார்ந்து வெயிட் பண்ணுறோம். உட்கார்ந்து வெயிட் பண்ணும்போது ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் வந்து பயப்படுறது, அவங்க என்ன கேட்குறாங்களோ, அவங்களுக்கு எப்படி பதில் சொல்கிறது, இந்த வேலை எனக்கு கிடைக்குமோ கிடைக்காதோ, இப்படி அங்கே உட்கார்ந்துருக்கிற எல்லாருக்குமே இப்படி தேவையில்லாத எண்ணங்களோட தான் இருப்பாங்க. ஸோ இந்த ஒரு சுச்சுவேஷனில் உட்காரும்போது நமக்கும் அதே மாதிரி தான் இருக்கும். இப்போது அந்த நேரத்தில் அந்த வெயிட்டிங் டைமில் நீங்கள் தியானம் செய்கிறீங்க, கண்களை மூடி அழகாக தியானம் செய்கிறீங்கன்னா உங்கள் மனம் அப்படின்றது காலியாகும். அவங்க யாரோட நெகட்டிவிட்டியும் உங்களுக்கு வந்து டச் ஆகாது. அப்போது நீங்கள் இன்டர்வியூக்கு போகும்போது நல்ல தெளிவான மனசோட நீங்கள் இருக்கும்போது அவங்க கேட்குற விஷயங்கள் வந்து நீங்கள் அழகாக சிறப்பாக வந்து உங்களால் சொல்ல முடியும். அண்ட் வந்து உங்களுக்கு அந்த இன்டர்வியூவில் நீங்களே வந்து உங்களுக்கு அந்த வேலையும் சுலபமாக கிடைக்க முடியும். அந்த பாசிட்டிவிட்டி அப்படின்றது அந்த இன்டர்வியூ எடுக்கிற அவங்களுக்கும் டச் ஆகுது. அப்போது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களே அவங்க கேட்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் கேட்கறதால உங்களுக்கு அந்த வேலை வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக கிடைக்கும். ஸோ இதுவும் ஒரு அற்புதமான ஒரு பலன். இன்னொரு அற்புதமான பலன் தியானத்தால நமக்கு என்னன்னா மனசாந்தி, மன நிம்மதி. மன நிம்மதி அப்படின்றது நிறைய பேருக்கு இருக்கவே இருக்காது. எல்லாருமே இந்த ஒரு வாழ்க்கையில பிஸியா ஓடிக்கிட்டே ஏதோ ஒரு கவலையில ஏதோ ஒரு கஷ்டத்துல இருந்துக்கிட்டே இருப்பாங்க. இப்போ இந்த மன நிம்மதி அப்படின்றது தியானத்தால ரொம்ப சிறப்பா நமக்கு வந்து கிடைக்குது. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு வேலை இருக்கும், நல்ல பணம் இருக்கும், சம்பாத்தியம் இருக்கும், வீட்டில் பேர் புகழ், வீடு, காசு, பணம் எல்லாமே இருக்கும். ஆனால் அவங்களுக்கு ரிலேஷன்ஷிப்ஸில் சரியாக இருக்காது. மனைவியோட ஒரு நல்ல சம்பந்தம் இருக்காது, அண்ணன் தம்பியோட ஏதோ ஒரு பிரச்சனை, இப்படி ஒவ்வொரு ரிலேஷன்லேயும் அவங்களுக்கு பிரச்சனை இருக்கும். வெளியே இருக்கிற வரைக்கும் நல்லா இருக்கும், வீட்டுக்கு போனால் அவங்களுக்கு என்ன செய்யணுமே தோணாது. ஏன்னா வீட்டுக்கு போனால் பிரச்சனை, மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து மன நிம்மதி இல்லாமல் எத் எவ்வளவோ வந்து கஷ்டப்பட்டுட்டே இருக்காங்க.
ஏன்னா கோவங்கள், தாபங்கள் எவ்வளவோ இருக்கு. அவங்களுக்கு உடல் நல்லா ஆரோக்கியமா இருக்கு, ஆஹ் நல்ல நல்ல ஒரு வேலை எல்லாமே இருக்கு. ஆனா வீட்டுல இந்த ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளமால மன நிம்மதி அப்படின்றது இல்லை, இருக்கவே இருக்காது. அதனால அப்படிப்பட்ட நபர்கள் தியானம் செய்யும் போது அவங்க வந்து ஆஹ் என்ன விஷயம் நடந்தாலும் அதை வந்து ஃபேஸ் பண்ணி இந்த மன நிம்மதி எதுக்கு நல்ல வந்து மனசு வந்து காலி ஆகுது. தியானத்துல மனம் காலி ஆகுது, மனசுல இருக்கிற அந்த ஒரு அலைப்பா என்ன அலைகள் எல்லாமே போகுது. அப்போ அவங்களுக்கு நல்ல மன நிம்மதி அப்படின்றது கிடைக்குது. யார் எப்படி இருந்தாலும் இவங்க வரைக்கும் இவங்க வந்து மன நிம்மதியோட இருக்க முடியுது. தியானம் செய்ய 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 எந்த ஒரு ஆஹ் ரீசனே இல்லாம மனம் அப்படின்றது சந்தோஷமா இருக்கிறது. அந்த சந்தோஷ நிலை நமக்கு தருவது தியானம்தான். ஸோ அந்த மன நிம்மதி சுலபமா நம்ம தியானத்தால நமக்கு கிடைக்குது. இப்போ ஒருவர் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி, ஒரு ஃபேமிலின்னு எடுத்துக்கிட்டா கூட நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான அந்த மனம் இருக்கும். ஒவ்வொரு விதமான இப்போ ஒவ்வொருத்தருக்கு இப்போ நாக்கு டேஸ்ட் எப்படி இருக்கு, ஒவ்வொரு ஒருத்தருக்கு ஒவ்வொரு வகையான உணவு பிடிக்குது, இன்னொன்று பிடிக்காது. அதே மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் மனம் கூட அதே மாதிரி இருக்கும். ஒரே ஃபேமிலியில இருந்தாலும் ஒவ்வொருத்தரோட ருசிகள் வேற, ஒவ்வொருத்தரோட மன மனங்கள் வேற. அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு குடும்பத்துல வித்தியாசம் அப்படின்றது நிறைய இருக்கு. ஒவ்வொருத்தரோட மனமும் வித்தியாசமா இருக்கு. அதனால ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமா பிஹேவ் பண்ணுவாங்க. ஆனா நார்மல் பர்சன்ஸ் பாத்தீங்கன்னா எல்லாத்துக்குமே அந்த ரியாக்ஷன் அப்படின்றது இருக்கும். இப்போ யோகிகள் எடுத்துக்கோங்க, தியானம் செய்யறவங்க எல்லாருமே யோகிகள். யோகிகள் அப்படின்னும் போது எந்த நிலையிலையும் கூட அவங்களுக்கு எந்த ரியாக்ஷன் இல்லாம ஒரே ஒருமுகமா சந்தோஷமா இருப்பாங்க. ஒரு தியானிக்கு அந்த மன நிம்மதி சந்தோஷம் எப்பவும் இருக்கும். இப்போ மகாபாரத யுத்தத்துல அர்ஜுனர் வந்து அந்த யுத்த பூமிக்கு போன உடனே தன்னோட கசின்ஸ், ஆஹ் அவங்கள குருமார்கள் எல்லாரையும் பார்த்துட்டு அந்த காண்டிவத்தை கீழே போட்டுடுறாரு. நான் வந்து யுத்தம் செய்ய மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கஷ்டப்படுறாரு. அதே நேரத்துல கிருஷ்ணர் கிருஷ்ணர் அப்படின்றவர் ஒரு யோகீஸ்வரர். கிருஷ்ணருக்கு கூட தான் அவங்க எல்லாருமே கசின்ஸ், அவங்க குருமார்கள் எல்லாருமே கிருஷ்ணருக்கும் அதே அதே மாதிரி உறவு தான். ஆனா கிருஷ்ணர் அங்க யோகியா இருக்கிறதால அவர் வந்து எந்த கவலைக்கும் ஆளாகல. அவர் வந்து இது நம்மளுடைய தர்மம், இந்த தர்மத்தை நாம செய்யணும், நீ வந்து காண்டிவத்தை எடு, யுத்தம் செய் அப்படின்னு அர்ஜுனருக்கு அழகா வந்து சொல்றாரு. எந்த ஒரு சுச்சுவேஷன்லயும் கிருஷ்ணர் வந்து என் சிரிச்சுட்டே அந்த புன்னகையோட எல்லா விஷயங்களும் ஹேண்டில் செய்கிறாரு. இப்போ அர்ஜுனர் வந்து சாதாரணமான மனிதராக இருக்கிறதால ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் அவர் வந்து ரியாக்ட் பண்ணுறாரு. ஒவ்வொரு சுச்சுவேஷனுக்கும் துக்கம், கோபம் இந்த மாதிரி ஒவ்வொன்றும் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கு. அதனால தியானம் செஞ்சு நம்ம யோகிகளா இருக்கோம்னா எல்லா நிலையிலையுமே நம்ம சமமா இருக்க முடியும். எல்லா நிலையிலையுமே நம்ம வந்து நல்ல கரெக்டாக நம்ம எடுத்துக்கிட்டு எடு எடுத்துக்க முடியும், புரிஞ்சுக்க முடியும். எல்லா நிலைகளையும் சமமாக நம்மளால பார்க்க முடியும். நம்ம சுக துக்கங்கள், நல்லது கெட்டது, எப்படிப்பட்ட சுச்சுவேஷன் ஆனாலும் ஒரே மாதிரியா பார்க்குறோம் அப்படின்னா அந்த யோகிகளுக்கு மட்டும்தான் அது முடியும். அந்த தியான சாதனையால ஒவ்வொருத்தரும் யோகிகளாக மாறுறாங்க. அந்த மாதிரி மாறும்போது தான் நமக்கு எல்லா விஷயங்களும் அற்புதமாக நமக்கு ஒரே ஒரே நிலையில நம்மளால பார்க்க முடியும்.